இயக்கம் என்றீங்க, அடுத்தது ஏண்ட தலைவன் என்றீங்க, ஏண்ட சாவகச்சேரி மக்கள் என்றீங்க, ஏண்ட தங்கம் என்றீங்க. அதோட நீங்க வரையறுத்துக்கோங்க. அப்ப நீங்க ஊரெல்லாம் சுத்துறீங்க தங்கத்தை கூட்டிட்டு, அது மாதிரி யாரும் யாரோடையும் இருக்கலாம், விரும்பினா கல்யாணம் முடிக்கலாம், இல்லாட்டி விட்டுட்டு போகலாம் என்ற மாதிரி எங்களுக்கு இருக்கலாம். முஸ்லிம் பெண்கள் யாரும் எந்த குறையும் இவ்வளவு நேரமும் சொல்லலையா? அதுல ஒரு பெருமை அவருக்கு. அப்நார்மலான ஆட்கள், மென்டலா ஸ்டேபிள் இல்லாத ஆட்கள் பேசுற கதையை பொதுவா நாங்க கணக்கெடுக்கிறது இல்ல தான்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாட்டுல, அதாவது சமூக வலைத்தளங்களை எடுத்து பார்த்தோம்னா ரெண்டு விஷயங்கள் அதிகமா பேசப்படுது. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த archuna mp அவர்கள் மகளிர் தினத்தன்று, அதாவது கடந்த எட்டாம் தேதி பா பாராளுமன்றத்துல கதைச்ச ஒரு விஷயம் இன்றைக்கு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குது. அவர் என்ன கதைச்சவர், அதால என்ன சர்ச்சை ஏற்பட்டிருக்குது, அதனுடைய இப்ப தற்போதைய நிலைமை என்ன என்ன என்ற விஷயங்களை பார்க்க போறோம். அதே நேரம் எஸ் கே எஸ் கே கிருஷ்ணா அவர்கள் யூடியூபர், அவரை பற்றியுமே வந்து பாராளுமன்றத்தில் archuna அவர்கள் கதைச்சிருந்தவர்கள். ஏன்னு சொல்லி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒரு குடும்பத்துல வந்து கஷ்டம்னு சொல்லி போயிட்டு அந்த பெண் பிள்ளை ஒரு பாடசாலை மாணவி ஒருவரை வந்து அவர் கேவலமாக கதைக்கிற மாதிரியான காணொலி ஒன்று வைரலாகி இருந்தது. அதன் நிமித்தம் வந்து ஊர் மக்களால் வந்து அவர் போலீஸ்ல வந்து பிடித்து கொடுக்கப்பட்டிருக்கணும். அது தொடர்பான என்ன விஷயங்கள் வந்து இப்ப கரண்ட்ல இருக்க அந்த விஷயங்களுமே தொடர்ச்சியா பார்க்க போறோம். நாங்க நேரடியாவே காணொலிக்குள்ள போவோம். காணொலிக்கு இப்பதான் வாரீங்கன்னு சொன்னா இது வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து போட்டு காணொலியை பாருங்க. அப்பதான் நான் இனிமேல் நம்ம போடுற காணொலி எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சேரும். சரி, நாங்க நேரடியா விஷயத்துக்கு போவோம். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆஹ் எட்டாம் தேதி, அதாவது எட்டாம் தேதி மூன்றாம் மாசம் மகளிர் தினத்தன்று பாராளுமன்றத்துல அந்த பெண்கள் தொடர்பான பேசுறதுக்கு வந்து நேரம் வழங்கப்படுது. அதுல வந்து archuna mp அவர்கள் வந்து கதைக்கிறார். என்ன கதைக்கிறாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நிறைய விடயங்கள் கதைக்கின்றார். அதுல வந்து தமிழ் பெண்களை பற்றியும் கதைக்கிறார். தமிழ் பெண்கள் வந்து இப்படி விடுதலை புலிகள் வந்து தலைமைத்துவம் கொடுத்திருந்தோன்னு சொல்லி நிறைய விஷயங்களை கதைக்கிறார். மற்றும் மருத்துவ தாதியர்களை பற்றி கதைக்கிறார். நிறைய விஷயங்களை கதைக்கிறார். அதுல இன்னும் ஒரு விஷயத்த வந்து முக்கியமா கதைக்கிறார் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டம் தொடர்பான ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியும், அதாவது பன்னெண்டு வயசுல பன்னெண்டு வயசானவங்க வந்து முஸ்லீம் குழந்தை முஸ்லீம் பெண் பிள்ளைகள் வந்து திருமணம் முடித்து வைக்கப்படுறது வந்து ஒரு தவறு என்று சொல்லியும், அதுல வந்து அந்த சட்டத்துல மாற்றம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லியுமே அவர் சொல்றார். அதுல நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறார். அந்த காணொலியை பார்த்து போட்டு வாங்குவோம்.
இல்லை. ஃபைசப் முஸ்தபாவின் அவருடைய கதையை நான் மீண்டும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். என்னென்றால் உங்களுக்கு தெரியும், Muslim Marriage and Divorce Act M M D A எனப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. உங்களுக்கு நன்றாக தெரியும், உங்களிலே நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் மாற்றப்பட வேண்டிய சட்டங்களில் முக்கியமானது, ஒரு பெண் தான் மணம் புரிவதா இல்லையா என்பதை தான் தான் தீர்மானிக்க வேண்டும். தன் தந்தையோ தன்னுடைய தந்தையின் தந்தையோ தீர்மானிக்க முடியாது. ஆனால் இந்த எம்எம்டிஏ ஆக்டின் படி பன்னெண்டு வயதோ அல்லது அதுக்கு குறைவான வயதுடைய ஒரு முஸ்லிம் பெண்மணியோ கூட தனது விருப்பம் இல்லாமல் தன் தா தந்தை தன் தாய் தந்தையால் ஒருவருக்கு மணம் செய்து வைக்கப்படலாம். ஆகவே அவற்றை நீங்கள் முற்றிலுமாக ஒரு சட்டம் மூலம் கொண்டு வந்து கட்டாயம் இதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றது அவருடைய ஃபைசர் முஸ்தபாவினுடைய கோரிக்கை. அதே மாதிரி முஸ்லிம் மக்களுக்காக என்னுடைய கோரிக்கை. இரண்டாவது விடயம், முஸ்லிம்களுடைய ஹாதிர் சட்டங்களில் இருக்கிறது, ஒரு ஆண் டிவோர்ஸ் எடுக்க விரும்பினால் அவர் நேரடியாக நீதிமன்றத்துக்கு போவார், ஒரு நாளிலே டிவோர்ஸ் முடிந்துவிடும். ஆனால் ஒரு பெண் டிவோர்ஸ், முஸ்லிம் பெண் டிவோர்ஸ் எடுக்க வேண்டுமாக இருந்தால் அவள் எத்தனையோ நாட்கள் ஏறி இறங்க வேண்டியிருக்கும். என்னுடைய அவருடைய கலாச்சாரம். ஆகவே இந்த ரெண்டு ஆண்களுக்கும் பெண்களுக்குமான இந்த சமத்துவம் பேணப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டிலே முஸ்லிம் பெண்களுக்கான நியாயமான இந்த சட்ட மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும். அது தொடர்பாக உங்களுடைய கவனத்தை செலுத்தவும்.
இப்படி வந்து அவர் கதைச்சிருக்கிறார். இதுல அந்த முக்கியமான சில விஷயங்கள், இப்ப தன் ஒரு பிள்ளை ஒரு பெண் பிள்ளை வந்து தன்னுடைய திருமணத்தை வந்து தான் முடிவெடுத்து செய்யணும், தன்னுடைய தன்னுடைய சம்மதத்தோட செய்யணும், தந்தையோ அல்லது தந்தை தந்தையினுடைய தந்தையோ முடிவெடுத்து செய்யக்கூடாதுன்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பார். இது இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்குன்னா இந்த முஸ்லிம் விவாக விவாத சட்டத்தின் கீழ தான் வந்து இருக்குது. அப்ப இதுக்கு எதிராக வந்து இதை இந்த பார்லிமெண்டத்துல வந்து archuna அவர்கள் கதைக்கிறதுக்கு முதல் வந்து இவ இன்னொருத்தருமே வந்து கதைச்சிருப்பார். யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னால் உம் ஃபைசர் முத்தப்பா என்ற ஒருத்தருமே என்ற ஒருவர் வந்து இதை வந்து மாற்றணும், இந்த சிறுவர் திருமணங்களை மாற்றணும் என்று சொல்லி அந்த சட்டத்துல மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லி கதைச்சிருப்பார். அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா மகளிர் விவகார அமைச்சு வந்து சரோஜா போல்ராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருப்பாருன்னா அதுல மாற்றத்தை கொண்டு வர முயற்சிக்கிறோம் என்று சொல்லியும் அதை வந்து நாங்கள் ஆஹ் குழு அமைச்சு அதுல அது தொடர்பான மாற்றங்களை கொண்டு வர முயற்சிக்கிறோம் என்ற மாதிரியுமே நிறைய விஷயங்களை வந்து கதைச்சிருப்பினும். இது தொடர்புல இன்றைக்கு நேற்றைக்கு என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த பார்லிமெண்ட் அதாவது பாராளுமன்றத்துல கதைச்சதை தொடர்ந்து நிறைய விடயங்கள் வந்து சமூக வலைத்தளங்களை பேசுபொருளாகி கொண்டிருக்கு. இப்ப archuna mp அவர்களுக்கு வந்து அதாவது இந்த முக புத்தகத்துல வந்து நிறைய பேர் வந்து தகாத வார்த்தைகளை வந்து பேசுறதாகவும், அதாவது இந்த முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்த சிலர், அதாவது எல்லா ஒட்டுமொத்தமா சொல்ல இல்ல, சிலர் வந்து தகாத வார்த்தைகளை வந்து archuna அவர்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து பேசி போறதாகவும், archuna அவர்கள் வந்து நிறைய பேரை பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி கலைச்சு போட்டுன்னு சொல்லி இந்த சமூக வலைதளங்களை வந்து போட்டுருக்குது. அதை விட பார்த்தோம்னா நிறைய பெண்கள், அதாவது நிறைய சட்டத்தரணியும் மற்ற முஸ்லிம் சமூக பெண்கள் எல்லாருமே வந்து இவருக்கு எதிராக வந்து கருத்தை சொல்லி கொண்டு வராங்க. இப்ப என்னன்னு சொன்னா இப்ப இப்ப அதான் பிரச்சனையா இருக்கு. நிறைய பெண்கள், அதாவது ச சட்டத்தரணிகள் எல்லாருமே அந்த சட்டம் தொடர்பாக நீங்க தெரியாம கதைக்க கூடாது இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பீங்கன்னா அதால அதை வந்து தான் அதுக்கான சரியான பதிலை வந்து பாராளுமன்றத்துல சொல்லணும்னு சொல்லி archuna அவர்கள் வந்து தன்னுடைய முக புத்தகத்துல நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்து கொண்டு வரார்கள். இது என்ன ஒரு பிரச்சனைன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இப்ப நிறைய முஸ்லிம்கள், முஸ்லிம் சமூகத்தர்கள் இதை வந்து இப்ப இந்து சமயத்தோட கிறிஸ்தவ சமயத்தோட அப்படி ஒப்பிட்டு தங்களுடைய மதத்துல எப்படி இல்லை அந்த மாதிரி நிறைய விஷயங்களை கழிச்சு கொண்டு வராங்க. உண்மையா இது ஒரு மத பிரச்சனையாக மாறக்கூடாதுன்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக் கொள்றேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்து மதத்துல காது குத்துறது, தீ குளிக்கிறது அப்படி செய்யலையா, அப்படி செய்யலையா, அப்படி செய்யலையான்னு சொல்லி நிறைய விவாதங்கள் போய் கொண்டிருக்கு. அதனால இது வந்து ஒரு இந்து முஸ்லீம் ஒரு மத கலவரமா மாறக்கூடாதுன்றது வந்து எங்க எல்லாருடைய வேண்டுதல்னு சொல்லிக்கொண்டு இப்ப இதுல வந்து முக்கியமா ஒரு ஒருத்தர் வந்து சொல்றாரு, நுஸ்ரா சாருக் என்ற சட்டத்தரணி என்ன சொல்றாருன்னு சொல்லி சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க வந்து அதாவது ஜனநா பாராளுமன்றத்துக்கு பாராளுமன்றத்துக்கு அமைச்சரா வாரீங்க, அது சுயேட்சை குழுவுல வெற்றி பெற்று வாரீங்க. நீங்க வாரது வந்து வந்து சாவகச்சேரி மக்களையும் யாழ்ப்பாண மக்களையும் தான் பிரதிநிதிப்படுத்துறீங்க. ஆக நீங்க யாழ்ப்பாண மக்களோட பிரச்சனைகளை பாருங்கோ, அவங்களோட அந்த அதுல இருக்க பெண்களோட பிரச்சனையை பாருங்க, முஸ்லீம் பெண்களுடைய பிரச்சனைகளை வராதீங்கோ அந்த மாதிரி சொல்லியிருக்கிறா. அதே நேரம் நாங்க வந்து ஃபாலோ பண்றது யூஎன்டிபி ரிப்போர்ட் இல்ல, அல்குர்ஆன் அல் அல்ஹதீஸ் என்ற அதை தான் நாங்க ஃபாலோ பண்றோம். ஆக நீங்க அந்த யூஎன்டி ரிப்போர்ட்டை வச்சுக்கொண்டு நீங்க கதைக்க வேண்டாம் அந்த மாதிரியுமே நிறைய சொல்லியிருக்கிறா. அதுல திருமணம் என்றா என்ன, அதாவது இந்த அல் குர்ஆன்ல இருக்க திருமணம் என்றா என்ன, விவாகரத்து என்றா என்ன, வலி என்றா என்ன, பெண்ணுடைய சம்மதம் என்றா என்ன என்று எல்லாமே எங்களுக்கு தெரியும். ஆக நீங்க அதை பற்றி கதைக்க வேண்டாம் என்ற மாதிரி அந்த சட்டத்தரணி நுஸ்ரா சாருக் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அந்த காணொலியை நான் உங்களுக்கு இணைச்சிருக்கிறேன், பாருங்க.
Doctor Archchuna Ramanathan அவர்களே, நீங்க பாராளுமன்றத்துக்கு சுயேட்சை குழு ஒன்றின் மூலமா தெரிவு செய்யப்பட்டீங்க. நீங்க பிரதிநிதித்துவப்படுத்துறது வந்து சாவகச்சேரி மக்களை. சரி, அந்த பிரச்சனையோட அவங்களோட பிரச்சனை, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, அதுல இருக்கிற பெண்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு என்றதோட உங்களோட வரையறைச்சு கொள்ளுங்க உங்களோட பிரச்சனைகளை பாராளுமன்றத்துல பேச போக்கல. நீங்க வந்து அடிக்கடி சொல்றது தானே, இயக்கம் என்றீங்க, அடுத்தது என் தலைவன் என்றீங்க, என் சாவகச்சேரி மக்கள் என்றீங்க, என் தங்கம் என்றீங்க. அதோட நீங்க வரையறுத்துக்கோங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல மூக்க நுழைக்க வர வேணாம். ஏன்னு கேட்டா நாங்க வந்து ஃபாலோ பண்றது யூஎன்டிபியோட ரிப்போர்ட்ட இல்ல, நாங்க ஃபாலோ பண்றது அல் குர்ஆன் அல் ஹதீஸ். அதுல தெளிவா எங்களுக்கு திருமணம் என்றா என்ன, வலி என்றா என்ன, விவாகரத்து என்றா என்ன, பெண்ணின் சம்மதம் என்றா என்ன என்றதெல்லாம் எங்களுக்கு தெளிவா இருக்குது. அந்த தெளிவான விஷயங்கள் தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு முஸ்லிம் திருமண விவாக விவாகரத்து சட்டத்துல வந்து உள்வாங்கப்பட்டிருக்குது. நீங்க நினைக்க வேணும் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு தான் உருவாக்கப்பட்டுச்சு. மிஸ்கின் உம்மாட கேஸ்ல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுல உருவாக்கப்பட்டதுல திருத்தம் தான் அமெண்ட்மெண்ட்ஸும் அந்த ரீப்ளேஸ் பண்ணப்பட்டது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டம். சரியா? இப்ப நீங்க சொல்றதை பார்த்து குடும்ப கட்டமைப்பு இல்லாம யாரும் யாரோடையும் இருக்கலாம். இப்ப நீங்க உதாரணமா இருக்கிறீங்க தானே, அப்ப நீங்க ஊரெல்லாம் சுத்துறீங்க தங்கத்தை கூட்டிட்டு, அது மாதிரி யாரும் யாரோடையும் இருக்கலாம், விரும்பினா கல்யாணம் முடிக்கலாம், இல்லாட்டி விட்டுட்டு போகலாம் என்ற மாதிரி எங்களுக்கு இருக்கலாம். அதுல வேற இன்றைக்கு ஒரு போஸ்ட், அவர் பாராளுமன்றத்துல பேசினதை பத்தி முஸ்லிம் பெண்கள் யாரும் எந்த குறையும் இவ்வளவு நேரமும் சொல்லலையா, அதுல ஒரு பெருமை அவருக்கு. இப்ப இப்படித்தானே தெளிவான மனுஷர்கள் பேசினா எஸ் இவங்களுக்கு சொன்னா விளங்கும், ரைட் ஓகே என்றதெல்லாம் இருக்கு.
அப்நார்மலான ஆட்கள், மென்டலா ஸ்டேபிள் இல்லாத ஆட்கள் பேசுற கதையை பொதுவா நாங்க கணக்கெடுக்கிறது இல்லை தான். ஆனா எங்களுக்கு என்ற ஒரு டியூட்டி இருக்குது, இது ராங்னு உங்களுக்கு சொல்றதுக்கு, ரைட்? அதை வந்து இது பண்ணிக்கோங்க. ஏன்னு கேட்டா பாராளுமன்றத்துல நீங்க பேச போக்கோல பெரிய ஒரு அற்புதம் ஒண்ணு நிகழ்ந்துச்சு, அதை வந்து பாராட்டியே ஆகணும். என்னன்னு கேட்டா முனீர் முலாஃபர் பாராளுமன்ற உறுப்பினர் பிரதி அமைச்சர் அவங்க டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு எழும்பி தெரியாத விஷயங்களை பேசவானம் என்ற ஒரு வார்த்தை விட்டாரு. அது வந்து சந்தோஷமான விஷயம், அப்ரிஷியேட் பண்ணப்பட வேண்டிய விஷயம். ஏன்னு கேட்டா எதுக்குமே வாய் திறக்காத ஆக்கள் இதுக்கு அந்த உணர்ச்சி வசப்பட்டு அந்த வார்த்தையை சொல்லிட்டாங்க. அடுத்த ஸ்டெப் அவங்க எடுக்கல. ஏன்னு கேட்டா மேல மேலிடத்திலிருந்து ஆர்டர் வரல தானே மத்தது பேசுறதுக்கு. அதனால உணர்ச்சி வசத்துல வந்து அவருக்கு அந்த வார்த்தை வந்துட்டு, ஆனாலும் அதை நான் பாராட்டுறேன். எதிர்காலத்திலையும் இப்படியான விஷயங்கள்ல நீங்க வந்து பேசணும் என்றது முனீர் முலாஃபர் மௌலவியிடம் என்ற தாழ்மையான வேண்டுகோள். ரைட்.
தொடர்ச்சியா இது தொடர்பாக நிறைய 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 முஸ்லிம் பெண்கள் வந்து archuna mp அவர்களுக்காக எதிரான கருத்துக்களை முன் வச்சு கொண்டு வாரார். அதுலயும் குறிப்பா archuna mp அவர்கள் நேற்றைய தினம் பதிவிட்டிருந்த இதுவரைக்குமே தான் கதைச்சதுக்கு எந்த ஒரு முஸ்லிம் பெண்களுமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, அதுவே தான் வெற்றி பெற்றதுக்கு சமம் அந்த மாதிரி கருத்தை வெளியிட்டிருக்க இந்த நேரத்துல முஸ்லிம் பெண்கள், முஸ்லிம் சட்டத்தரணிகள்னு சொல்லி நிறைய பேர் அந்த சட்டத்தை மாற்றி அமைக்கிறதுல வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறது வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும். அதுலயும் உண்மையா இதுல இந்த வெறுப்பு பேச்சு, லைம் லைஃப் மற்றது வெறுப்பு பேச்சு என்ற ரெண்டு விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். என்னன்னா, ஒரு இன்னொரு நிறைய முஸ்லீம் பெண்கள் வந்து கருத்து சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு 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 முஸ்லீம் பெண்மணி சொல்றா, லைம் லைஃப்ல archuna mp இருக்கிறதுக்காக தான் நிறைய விஷயங்களை கழிச்சு கொண்டிருக்கிறாரு. இந்த லைம் லைஃப் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த ஊடகங்கள்ல தான் பேசுபொருளா இருக்க வேணும்னு சொல்லி சர்ச்சையான கருத்துக்களை கதைக்கிறது, அது நல்லதோ கெட்டதோ, இந்த ஊடகங்கள்ல எப்போதும் எப்பவுமே தான் தான் வந்து பேசப்பட்டு இருக்கணும்ன்றதுக்காக சர்ச்சைக்குள் சர்ச்சைக்கான அல்லது நல்ல கெட்ட விஷயங்களை வந்து அப்படி கதைக்கிற கதைச்சு தான் வந்து எப்பயுமே ஊடகத்துல இருக்கணும்னு விரும்புறதா வந்து இந்த லைம் லைஃப். அதுக்காக தான் இப்படி செய்கிறார் என்ன மாதிரி நிறைய விஷயங்களையுமே வந்து முஸ்லிம் பெண்கள் வந்து சொல்லி கொண்டு வாரினோம். அதை விட இதுல நான் ஹேட் ஸ்பீச் என்ற ஒரு விஷயத்தையுமே சொல்ல வாரேன். என்னன்னா, எப்படின்னு சொன்னா, இப்ப இந்த ஹேட் ஸ்பீச் என்றது வந்து ஒருவர் ஒரு கருத்து சொன்னா அந்த கருத்துக்கு எதிரான கருத்துக்களை தான் வைக்க வேணும். அந்த கருத்து பிழைன்றதுக்கான ஆஹ் ஆதாரங்களையும் விவாதங்களையும் தான் முன்வைக்க வேணும். அது தவிர்த்து அவருடைய தனிப்பட்ட வார்த்தைகள், அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அவருடைய தனிப்பட்ட மதத்தை வந்து தன்றதும், மற்றது வந்து அவரை வந்து சமூக வலைத்தளங்கள்ல போயிட்டு அவருக்கு அவற்றை முகப்புத்தகங்கள்ல போயிட்டு அவருக்கு கெட்ட வார்த்தைகளை சொல்றதுமே வந்து ஒரு பிழையான விஷயம். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவர் நிறைய பேரை பிளக் பண்ணியிருக்கிறாரு. இந்த ரம்லான் மாதத்துலயுமே நிறைய பேர் வந்து தன்னை அசிங்க அசிங்கமா அப்படி நிறைய பேர் கதைச்சிருக்காங்கன்னு சொல்லி அவரை பிளக் பண்ற அளவுக்கு நிறைய விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லி உண்மையா அதுக்குள்ள என்ன நடந்திருக்குன்னு எங்களால ஊகிக்க முடியும்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
அதோட இந்த நுஸ்ரா ஷாருக் என்பவர்கள் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இப்ப நீங்க குடும்ப விருப்பம் இல்லாம அப்படி இப்படி தங்கம் தங்கத்தை கூட்டி கொண்டு ஊர் ஊரா திரியிற மாதிரி யாரையும் கல்யாணம் கட்டலாம், யாரோடையும் இருக்கலாம், யாரையும் விட்டு போகலாம் இந்த மாதிரி நாங்க இல்லைன்றது நாங்க இல்லைன்னு சொன்னது வந்து உண்மையா ஒரு ஹேட் ஸ்பீச்னு சொல்லி தான் பாக்குறேன். ஏன்னா அவங்களுடைய சட்டம், அதாவது அந்த முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்துல வந்து அந்த சட்டத்தை வந்து மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொன்னது வந்து இல்லை, அதுக்கான காரணங்கள் நியாயங்களும் முன் வச்சிருக்கலாம். அது தவிர்த்து அவரை வந்து அப்படி அஹ் தவறான வார்த்தைகளால அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தப்பட்டு பேசினது வந்து உண்மையா ஒரு ஹேட் ஸ்பீச், அதாவது வெறுப்பு பேச்சுன்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லுவேன். அதை விட பார்த்தோம்னா அவர் வந்து ஒரு அப்நார்மலான ஆள் என்று சொல்லி சொல்லி இருப்பினும் இப்ப அந்த முஸ்லீம் பெண்கள் யாருமே குறைகள் சொல்லவில்லைன்னு சொல்லி சொன்னதுக்கு அப்ப யாரும் ஒரு நார்மலான ஆள், அது சாதாரண நபர்னா சொல்லி புரியும்னு சொல்லி சொன்னா புரியலாம். அப்நார்மலான ஆட்கள் என்ன கதைச்சாலும் கணக்கெடுத்துக் கொள்வதில்லை என்ற மாதிரி சொன்னது வந்து உண்மையா ஒரு ஒரு நபர் சொல்ற கருத்து பிள்ளைன்னு சொல்லலாம். அவர் சொன்ன கருத்து உண்மையா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல அமலுக்கு வந்தேன்னு சொல்லி சொல்ல போற இந்த எம்எம்டிஏ முஸ்லீம் விவாத விவா விவாகரத்து சட்டத்துல என்ன என்ன அது வந்து என்ன சூழ்நிலையில வந்தது, அது யாருக்காக வந்தது, அது எப்படிப்பட்ட சூழ்நிலையில உருவானது அந்த விஷயங்களை சொல்லலாம். அந்த சட்டம் தேவைதான், அதை வந்து முஸ்லீம் பெண்கள் எதிர்க்கவில்லை, அந்த சட்டம் தேவை, அது தேவையா இருக்கிற அவசியத்தை கதைக்கணும், அதை கதைச்சிருக்கணும். அதை வந்து அந்த அவர் அப்நார்மலான ஆள் அப்படி அந்த தகாத வார்த்தைகளை பேசுறது வந்து ஹேட் ஸ்பீச் என்று சொல்லி ஊடகங்கள்ல சொல்லுவாங்க, வெறுப்பு பேச்சு. அதாவது அவர் சொன்ன கருத்துக்கு எதிரான அவர் அவர் சொன்ன கருத்து பிள்ளைன்னு சொன்னதுக்கான ஆதாரங்களை முன்வைக்காம அவரை வந்து அவரை வந்து தனிப்பட்ட வாழ்க்கை சார்ந்து பேசுனது வந்து வெறுப்பு பேச்சுன்னு சொல்லிக்கொண்டு உண்மையா அதை அதோட சேர்த்து சொல்லியிருப்பீங்கன்னா இவங்க முஸ்லீம் பெண்களை வந்து முஸ்லீம் பெண்களுக்கு மட்டும்தான் நிறைய பிரச்சனைகள் இருக்குதா, வேற பெண்களுக்கு பிரச்சனை இல்லையா, இந்த தேச வழமை சட்டத்தின் கீழ வந்து பெண்களுக்கு எதிராக மறுக்கப்படுகின்ற உரிமைகள் சம்பந்தமா பேசியிருக்கிறோம். அதை விட இன்றைக்கு நிறைய சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகங்கள் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் நடக்குது, அதை பற்றி கதைங்கன்னு சொல்லிக்கணும். இன்னைக்கு பாராளுமன்றத்துல வந்து archuna mp கதைப்பாரா, அவர் என்ன என்ன மாதிரி கதைக்க போறார், அது சம்பந்தமான ஒரு தேடுதல் வந்து கட்டாயம் எனக்குமே வேணும். அந்த எம்எம்டிஏ சட்டம் என்னது, எந்த சூழ்நிலையில உருவானதுன்னு சொல்லி அந்த சமூகத்தவர்களுக்கு உண்மையா தெரியும். ஆக அவர் என்ன சொல்லியிருக்கிறோம்னா அந்த சட்டம் தொடர்பாக வந்து நிறைய படித்து கொண்டு சொல்லுவோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். கட்டாயமாக நான் நினைக்கிறேன் archuna எம்பி அவர்கள் அது தொடர்பான தேடுதலை மேற்கொண்டு இன்றைக்கு பாராளுமன்றத்துல ஒரு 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 அதற்கான பதிலை சொல்லுவார் என்று சொல்லியிருக்கிறார். அதுலயும் குறிப்பா சொல்லியிருக்கிறார், இந்த என்பிபி அரசாங்கத்துல இந்த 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 சட்டம் வந்து கட்டாயம் மாற்றத்துக்கு உள்ளாகும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அது தொடர்பாக என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி தெரியல. இப்ப இந்த சட்டம் தொடர்பான மாற்றத்துக்கு உள்ளாக வந்து முஸ்லீம் சம்பந்தப்பட்டவர்கள் இருக்க வேண்டும். தாங்களே இப்ப சரோஜா போல்ராஜ் அவர்களுமே வந்து அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவோம்னு சொல்லியிருக்கிறார். ஆக நீங்களே முடிவெடுத்து அப்படி செய்ய இயலாது. ஒரு பொது பொது சட்டத்துக்கு இப்ப பதினெட்டு வயது தான் திருமண வயது இல்லைன்னு சொன்னா முஸ்லீம் முஸ்லீம் மதர்களுக்கு வந்து தனியா ஒரு சட்டம் இருக்கு. அப்ப நீங்க சட்டத்தை மாற்றிக்கல, அதுல முஸ்லீம் சம்பந்தப்பட்டவர்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லியும் அது சம்பந்தமா நீங்க கதைக்க வேண்டாம், அதுல ஒரு இதையுமே செய்ய வேண்டாம்னு சொல்லியும் அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சு கொண்டு கதைங்கன்னு சொல்லியுமே நிறைய பெண்கள் வந்து கதை தெரிவிச்சு கொண்டு வராங்க. அந்த வகையில இன்றைக்கு என்ன நடக்க போகுது, அது சம்பந்தமா archuna எம்பியர்களை கதைப்பாருன்னு சொல்லி நான் உங்களுக்கு அடுத்தடுத்த காணொலியில வந்து பதிவு செய்கிறேன். தொடர்ச்சியா நாங்க பார்த்தோம்னா இந்த எஸ் கே கிருஷ்ணா அவர்களுடைய வழக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ் கே கிருஷ்ணா அவர்கள் கிட்டத்தட்ட நேற்றைய தினம் வந்து கைது செய்யப்பட்டிருப்பார். ஏனென்று சொல்லி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என்னென்றால் அவர் வந்து நேற்றைய முன்தினம் ஒரு காணொலி ஒன்று பதிவேற்றியிருப்பார். அதுல ஒரு பாடசாலை மாணவி ஒரு குடும்ப கஷ்டத்துக்காக அவங்க அழைச்சிட்டாங்க, அந்த வீட்டார் அழைச்சி அவர் போயிருப்பார். போயிட்டு காணொலி எடுக்கைகளை சில வார்த்தைகளை விட்டுருப்பார். இந்த கேமராவோட உண்மையா எங்கட எங்கட நாட்டுல சரி ஒரு ஒரு கலாச்சாரம் ஒன்று இருக்கு. என்னன்னா இப்ப ஒரு உதவி வேணும்னு சொல்லி சொன்னா கஷ்டப்பட்டார்கள் உதவி வேணுமெண்டா அது வந்து ஒரு ஒரு நபர் ஒரு நடுவில் ஒரு ஒருவர் இருந்து அதை வந்து புலம்பெயர் தேசங்கள்ல வாங்கி அவர் வந்து அந்த குடும்பத்துக்கு பெற்றுக் கொடுப்பார். அதை வந்து அதாவது காணொலி அடுத்து வலைத்தளங்களை பதிவேற்றுற ஒரு கலாச்சாரம் இருக்கு. உண்மையா இது ஒரு தவறான கலாச்சாரம். என்னன்னா முதலெல்லாம் கஷ்டப்பட்டார்களுக்கு உதவி செஞ்சா அது வந்து இடது கை கொடுத்தா வலது கைக்கு தெரியக்கூடாதுன்ற மாதிரி இருந்தது. இன்றைக்கு உதவி செஞ்சா அதை காணொலியா எடுத்து போடணும்ன்ற மனநிலை வந்து அது எல்லாருக்குமே இருக்கு. இந்த விஷயத்துல நான் இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இப்ப அவர் வந்து கதைச்ச விஷயங்கள் எல்லாமே சமூக வலைத்தளங்கள்ல பரவி பரவி இருக்குது. இவர் வந்து வீடியோ எடுத்துக்கொண்டு அந்த ரூமுக்குள்ள போறாரு. அந்த பிள்ளை இந்த ரூமுக்கு சைட்ல போற அந்த பிள்ளை தான் வரையிலன்னு சொல்லி சொல்லுது. வரையில நீங்க வெளியே வாங்க ஆடியோல தான் கதைங்கன்னு சொல்லி சொல்றேன். அதை விட நடிக்க கூடாது, நீ என்ன ஐஸ்வர்யா உன்ன உன்னை கா உங்களை காட்டிதான் நான் என்ன இந்த வீடியோ ஓட வைக்கணுமா இந்த மாதிரி இந்த மாதிரியான வார்த்தைகள் உண்மையா மனதை காயப்படுத்தக்கூடியமான வார்த்தைகள்லாம். அந்த உரிமை யார் கொடுத்தது? இப்ப அந்த வீடியோவை எங்க வேணுமென்றாலும் தூக்கி கொண்டு போகலாம். வீடியோவை அந்த போனை வந்து ஆன் பண்ணிட்டு எங்க வேணுமென்றாலும் தூக்கி கொண்டு போகலாம். அந்த நாங்க வந்து ஒரு ஒருத்தர் வீடியோ எடுக்கணும்னு சொன்னா அவங்ககிட்ட ஒரு அனுமதி கொடுக்கணும். அப்படி அந்த அந்த கலாச்சாரம் வந்து உண்மையா மாறிக்கொண்டு போகுது. இன்றைக்கு இப்ப நான் போய் ரோட்ல எடுக்கிறேன், ஒரு ஆள் எடுக்க போறேன்னா நான் போயிட்டு கேட்கணும், ஐயா உங்களை நான் வீடியோ எடுக்கலாமா, உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு. ஆனா இன்றைக்கு நிறைய யூடியூபர்ஸ் வந்து அதை எடுத்து எடுத்து அப்படியே போயிடுவாங்க. மக்களும் அதுக்கு பழக்கப்பட்டிருக்காங்க. சில நேரங்கள்ல இப்படி ஆகி மாறிக்கலதான் வந்து அது ஒரு சர்ச்சையா மாறுதுன்னு சொல்லியும் இதுல இப்ப எஸ் கே கிருஷ்ணா அவர்களுடைய தவறையும் சார்ந்து எங்களுடைய அதாவது அந்த காணொலிகளை பார்க்கிறவர்கள் எங்களுடைய மனநிலையுமே இருக்குது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த வீடியோ பாக்குறவே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் பேருக்கிட்ட பாக்குறீங்கம்மா. அப்ப அவர் அவர் சொல்ற நீங்க அழுறதை விட அம்மா அழுறதை விட பிள்ளை அழுதாதான் பாக்குங்கன்னு சொன்னா அந்த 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 வீடியோ ஓடும் ஓடணும்னா அப்படியான வேலைகளை செய்ய வேண்டிய ஒரு நிலைமைக்கு மாறி இருக்கிறதுண்டா அந்த எங்கள் பார்வையாளர்களுடைய மனநிலையும் அதுக்கு ஒரு காரணம் என்று சொல்லி சொல்லப்படுறேன். அதை விட இந்த எஸ் கே கிருஷ்ணா அவர்கள் இன்றைக்கு கைது நேற்று வந்து மக்களால் கைது செய்யப்பட்டு மக்களால் வந்து எல்லாரும் சுற்றி வளைக்கப்பட்டு ஒரு காணொலி ஒன்று வெளியாகி இருந்தால் அதை நான் வீடியோட இறுதி பகுதியில உங்களுக்கு இணைச்சு கொள்றேன். ஆஹ் அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி இருப்பதாக வந்து செய்திகள் வந்து வெளியாகி இருக்கின்றது. ஆஹ் கிட்டத்தட்ட என்ன நடக்க போகிறது, அதாவது இந்த பார பாராளுமன்றத்துல கதைத்த விடயம் தொடர்பாக என்ன நடக்க போகுதுன்னு சொல்லியும் எஸ் கே கிருஷ்ணா அவர்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லியுமே நாங்கள் உங்களுக்கு தொடர்ச்சியா அப்டேட் செய்கிறேன். எஸ் கே கிருஷ்ணா அவர்களை வந்து பதினான்கு நாட்கள் வந்து மறியலையும் வந்து வைக்க வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி வந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. தொடர்ச்சியா உங்களுக்கு இது இந்த செய்திகள் தொடர்பான என்னென்ன அப்டேட் கிடைக்குதோ அது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வந்து அப்டேட் செய்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு பாராளுமன்றத்துல என்ன, இன்றைக்கு பாராளுமன்றத்துல archuna mp கதைப்பாரா அல்லது கதைத்து முடிந்தால் அதை வந்து காணொலியை நான் உங்களுக்கு உடனே அப்டேட் செய்து கொள்வேன்னு சொல்லி இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுடைய Suvanya.